77வது சாப்டர் இன் பிரயாகை. அது எனக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு இந்த சாப்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. நான் நினச்ச மாதிரியே இந்த சுயம்வரத்தை, இந்த மன தன்னேற்பு நிகழ்ச்சியில் தான் இந்த நாவல் முடிய போகுது. ஸோ அது வரைக்கும் என்னென்ன மாதிரியான உத்திகள்லாம் பயன்படுத்தி இழுத்தடிக்கிறதுன்னு சொல்ல மாட்டேன், but he's making it as interesting அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். So J is like trying to make it like as interesting as possible by giving lot of nuances. Especially திரௌபதியோட point of வியூலேருந்து அவள் யார், என்ன மாதிரியான ஒரு பெண் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு ஸ்கெட்சையும் வந்து கொடுத்துறேன். ஏன்னா முன்னாடிலாம் திரௌபதியை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப ஒரு 2-3 சாப்டர் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். திரௌபதியோட இன்ட்ரடக்ஷன் சாப்டர் ஒன்று வரும், அவள் எவ்வளோ பெரிய அழகி அப்படின்னு சொல்லி துருபதனுக்கு அவள் அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சாப்டர் வரும். அந்த ஒரு சாப்டர், அதுக்கப்புறம் இன்னும் 2-3 சாப்டர் நீங்களான ஞாபகம் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் திரௌபதி பற்றி இவ்வளோ தான் வந்து கொடுத்துருக்கிறதுனால, பிரயாகையில் அவளை பற்றி சொல்லியிருக்கிறதுனாலே இந்த ஸ்பேஸ் அவர் யூட்டிலைஸ் பண்ணி full and full is explaining about Draupadi's point of view. What does she need, why does she need like 5 கணவர், அதுதான் வந்து இந்த சாப்டரோட மெயினான பாயிண்ட் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ கல்பக்கன்னு ஒருத்தன் வரான், அந்த மரம் தெரிஞ்சு போச்சு. ஸோ இது என்ன ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நாடகமாக எல்லோரும் ஆடுறாங்களே அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. But what I thought is, இந்த சாப்டரில் 2 மெயின் விஷயங்கள் இருக்குது. ஒன்று, ஏன் ஆர் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய, நம்ம எல்லாருக்குமே இல்லை எனக்கு தெரில, பட் மேபி லைக் அது எப்படி ஒரு பொண்ணு வந்து 5 பசங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில like அடிப்படை கேள்விகள்லாம் இருக்கும் மகாபாரதம் தெரியாதவங்களுக்கு, என்ன மாதிரி ஆட்களுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு ரீசன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராக்டிஸ், மிகப்பெரிய ஒரு தொன்மக்கதை, மிகப்பெரிய ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். ஆர் ஒரு ஆன்செஸ்ட்ரல் ஸ்டோரியை வச்சு கனெக்ட் பண்ணி how it is allowed, why it is allowed, what's the basis for that அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீப் எக்ஸ்ப்ளோரேஷனில் நடக்குது. ப்ளஸ் இந்த சாப்டர் முழுக்கவே எப்படி திரௌபதி அழகாக புருஷதையை வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அந்த கதையை சொல்ல வச்சு ரீடர்ஸ்க்காகன்னு இல்லாமல் it was like very very cunning and then like brilliant Draupadi பண்ணுறது ஹோலாக. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் முக்கியமாக எது நீதி, நீதி என்றுமே மாறாமல் இருக்காது, நீதி நெறி எல்லாமே அது எப்படி மாறும், ஏன் மாறுபடும், எந்த இடத்துல நீதி நூலை like இயற்றுற ஒரு முனிவருக்கும் நீதியை வழங்குகிற ஒரு அரசனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன, ரெண்டு பேரும் ஏன் முரண் பாதைகளில் வந்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்ப்ளோரேஷன், அந்த டிஸ்கஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் வந்து அந்த சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர், ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ். பட் ஆனால் எனக்கு ஓவராலாக ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. ஒய் It is not wrong for a particular woman to have like 5 husbands அப்படிங்கிறது அதுக்கு ஒரு அழகான எக்ஸ்ப்ளனேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால தான் இந்த இடத்துல தான் இந்த மாதிரியான சில ஆன்செஸ்ட்ரல் ஸ்டோரி, பழங்காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா அப்படிங்கிற ஒரு கண்டினியூஷன், அந்த ஒரு like reasoning or logical stuff is needed to explain all these very very important things நம்புகிறேன். ஸோ இந்த இடத்துல லைட்டாக என்னடா அது திரும்ப திரும்ப ஐயோ எங்கேயோ போகிறாரே, இந்த பாஞ்சால குலத்தோடைய ஆன்செஸ்டர் கதைக்கெலாம் போகிறாரு, ரொம்ப இழுத்தடிச்சிடுவாரோன்னு நினச்சேன். ஆனால் அது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது. ஆக்சுவலாக it should have a reason அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, வேறு எதுவுமே இல்லை. மேலெழுந்த பெரிய வெண் நெற்றியில் வியர்வை ஊறி ஊர்த்துவ திலகம் கசிந்து மூக்கில் வழிந்து குருதி துளியாக நின்றது. முகமன் சொல்லி வாழ்த்தியபடியே கைகூப்பி நின்றார். இப்போ கருணன் சொல்லிட்டு ஒரு அமைச்சர் வர்றாரு. அப்போ அவர் சொல்கிற அந்த ஒரு சின்ன ஒரு டிஸ்கிரிப்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வியர்வை ஊறி ஊர்த்துவ திலகம் சரிந்து மூக்கில் வழிந்து குருதி துளியாக நின்றது அப்படிங்கிற அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஊசி முனையால் தொட்டு எடுக்கப்பட்ட ரசத்துளி போல அவற்றிலிருந்து சிரிப்பை கண்டு மாயை அணிகள் ஒலிக்க உடல் உசிந்து விழி விலக்கி கொண்டாள். நான் கருணனிடம் சொல்கிறேன் இப்போதே என்றாள் பிரஷதி. ஸோ அதாவது இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரஷதியை வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காப்பா லைக் திரௌபதி. அது ஏன் அப்படிங்கிறதுக்கான ரீசன் வந்து பின்னாடி தான் அழகாக வருது. எப்படி அவள் தூண்டி விட்றா அப்படிங்கிறது ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு ரைட்டிங்காக எனக்கு பட்டுச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கணுங்கிறா, இவ வந்து ரெஸ்ட் எடுக்கணுங்கிறா, வேணாங்கிறா பிரஷதி. ஆனால் இவ ரெஸ்ட் எடுக்கணுங்கிறா. அதுக்கப்புறம் ஏதோ கொண்டு வரேன்னு சொல்கிறா, வேணாங்கிற பிரஷதி. ஆனால் இவ வந்து இந்நீர் கொண்டு வரேன்னு ஒருத்தன் சொல்கிறான், பிரஷதி வேணாங்கிறா, ஆனால் இவன் வேணுங்கிறா. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்டாகவே இருக்குது அவங்க டெசிஷன் மேக்கிங் இதில். பட் ஆனால் திரௌபதி எப்படி அழகாக சரி இப்போ இந்த கோயிலுக்கு வந்தாச்சு, அதனால் அதுவும் திரௌபதி தான் ஸ்டார்ட் பண்ணுறா. அங்கே உன்னுடைய போட்டி உன்னோட சக்காலத்தி ஒருத்தி இருக்கா, நீ அங்கே போகணுமா, அதனால தான் ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி விட்டு, அதுக்கப்புறம் புஷதி லைட்டாக அதை வச்சு கிண்டி விட்டு, அதுக்கப்புறம் அது ஏன் நடக்குதுங்கிறதுக்கான மைந்தன் ரீசன் சொல்லி, அந்த மைந்தன் ரீசன் வழியாக அப்படியே ஆன்செஸ்ட்ரல் ஸ்டோரி போய் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கன்னிங்காக இருந்தது. ஆக்சுவலாக இந்த ஹோல் ரைட்டிங்கும் ரொம்ப ப்ரில்லியண்டாக இருந்தது. எப்படி அழகாக மேனுவர் பண்ணி கொண்டு போகிறாருங்கிறது. எளிய அன்னையரைப் போல 100 முறை சொன்ன கதையை மீண்டும் முழு ஈடுபாட்டுடன் சொல்லவும் அவ்வுணர்ச்சிகளில் முழுமையாக மூழ்கவும் பிருஷதியால் முடிந்தது. அவள் துயர் நிறைந்த பெருமூச்சுடன் மைந்தரிடம் தொற்றுக்கொண்டே இருக்கிறார்கள் அன்னையர் என்ற பின் விழிகளை துடைத்து கொண்டாள். ஸோ இந்த இடமும் ரொம்ப முக்கியமாக எனக்கு 2 இடம் பிடிச்சிருந்தது இந்த ஒரு பர்டிகுலர் பேராகிராஃபில். ஒன்று, சொன்ன கதையை மீண்டும் முழு ஈடுபாட்டுடன் சொல்லவும் அவ்வுணர்ச்சிகளில் முழுமையாக மூழ்கவும் பிருஷதியால் முடிந்தது. இது யாரால் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சு பார்த்தேன். இந்த மாதிரி சொன்ன கதையை எவ்வளோ தடவை சொன்னாலும் அதே இம்பேக்டோட, அதே உணர்வுகளோட, அதே உணர்ச்சிகளோட, முழு ஈடுபாட்டோட யாரால் சொல்ல முடியும்? ரொம்ப ரொம்ப அஃபெக்டான ஒருத்தரால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஸோ திரௌபதி பிரஷதியை தூண்டி விட்டு அந்த கதை வந்து இருக்கே அப்படின்னு அவள் கேட்கறதுக்கு காரணமாக பிரஷதி அவ்வளோ ஈடுபாட்டோட சொல்லுவா. ஏன்னா she is an affected person அப்படிங்கிறதுனால கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இது பிரஷதிக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு கதை நான் ஒரு விஷயத்தினால இம்பேக்டாக இருக்கேன், நான் ஒரு அவமானப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், நான் இல்லை வென்ற விஷயமா இருக்கட்டும், இல்லை நான் ரொம்ப ரொம்ப ஏமாந்த ஒரு விஷயம், அதை நான் எவ்வளோ தடவை சொன்னாலும் நான் வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக ஒரு துளி கூட உணர்ச்சி குறையாமல் தான் சொல்லுவேன், ரைட்? ஸோ அந்த இடத்துல பிரஷதியோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அவள் ஏன் இவ்வளோ காலங்காலமாக எல்லா அன்னையராலையும் சொல்லப்பட்ட ஒரு கதையை இன்னும் ஏன் முழு ஈடுபாட்டோட சொல்கிறா அப்படிங்கிறது. அன்னையே, அன்றெல்லாம் மூதன்னையர் 5 குலங்களிலிருந்தும் 5 கணவர்களை கொல்லும் வழக்கம் இருந்ததல்லவா என்றாள் திரௌபதி. மாயை அறியாமல் விழித்திருப்பு திரௌபதியை நோக்கி உடனே விலக்கி கொண்டாள். அவள் அதை சொல்ல வைத்தது அதற்காகத்தான் என்று புரிந்தாள். ஸோ இந்த ஹோல் லைக் பிரஷதியை தூண்டி விட்டு அந்த எப்பவுமே சொல்லப்படக்கூடிய அந்த கதைகளை சொல்ல வச்சதுக்கான காரணம் கூட இதுதான். கரெக்டாக வந்துட்டா 5 கணவர்கள் அப்படின்னு. ஆனால் இப்போ திரௌபதியோட பாயிண்ட் ஆஃப் வியூ, இப்போ இருக்கிற திரௌபதி வந்து 5 கணவர்கள் தேவையில்லை, கர்ணம் தேவை, அர்ஜுனம் தேவை அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அவள் வந்து அப்படிங்கிற ஒரு விழைவு தான் அவளுக்கு இருக்குது. ஆக்சுவலாக அந்த விழைவை எப்படியாவது நிறைவேற்றிக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் அவள் இப்படி தூண்டி விட்றாங்கிறது இப்போ நம்மளுக்கு படிக்கிறப்ப தெரியுது ஆக்சுவலாக. So even though it is said that like 5 குலங்கள்லேருந்து 5 கணவர்கள் அப்படின்னு வந்தாலும், right now she is aiming for only 2 people, only Karnan and Arjunan. So அங்கே இந்த மாயைக்கும் திரௌபதிக்கும் அப்பப்போ கண்ணாலே 2 பேரும் விழி நோக்கிக்கிறாங்க, 2 பேரும் விழியை விளக்கிக்கிறாங்க. கரெக்டாக விழியை வந்து சந்திக்காமல் இருக்க முடியல. அவன் மாயைக்கும் திரௌபதிக்கு இருக்கிற அந்த ஒரு சொல்லப்படாத சட்டிலான ஒரு டெலிபதி மாதிரி லைக் பாரு நான் எப்படி தூண்டி விட்டுருக்கேன் பாரு அப்படின்னு சொல்கிறதாகட்டும், திரௌபதி கண்ணாலே இப்போ மாயை கிட்ட அது மாயை புரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறதாகட்டும், இல்லை அதை அப்படியே அந்த ஒரு பிளேவை வந்து ரசித்து பார்க்குறதாகட்டும், ஸோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த சின்ன சின்ன இடங்கள்லாம். அன்னையே, பரத்தையரை கண்டு பொறாமை கொள்கிறேன். புருஷதி பதறிப்போய் மீண்டும் மாயை நோக்கிவிட்டு என்னடி சொல்கிறாய் என்றாள். ஆணை அறிய துடிக்காத பெண் உண்டா? அவர்களல்லவா ஆணை அணுகி உள்ளும் புறமும் அறிகிறார்கள், அத்தனை வகை ஆண்களையும் அறிகிறார்கள் அப்படின்னு சொல்கிற அந்த இடம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ திரௌபதியோட நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இப்போ படித்தா நிறைய ட்ரெடிஷ்னல் ஆட்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும், நிறைய ஃபெமினிஸ்ட்டுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். Draupadi is a very very interesting character and unique character from that point of வியூவில். ஏன்னா போன சாப்டரில் காதலும் வேணும் காமமும் வேணும், அதாவது ஒரு பெண்ணை வெறும் ஆப்ஜெக்டாக மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு ஆணால் மட்டும்தான் அவளுடைய காம தேவைகள் எல்லாத்தையும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிற ஒரு பாயிண்ட் ஆகட்டும். இந்த சாப்டரில் ஆணை அறிய துடிக்காத பெண் உண்டா, அவர்களாக ஆணை அணுகி உள்ளும் புறமும் அறிகிறார்கள், அத்தனை வகை ஆண்களும் அறிகிறார்கள், பரத்தையர் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கட்டும். ஸோ எவ்வளோ கான்ட்ரவர்ஷியலான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வருது திரௌபதி கிட்டேருந்து. ஸோ அது அப்புறம் லைக் ஜோக்குக்கு சொன்னேன், அது சொன்னேன், இது சொன்னேன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா அழைக்கிறாங்க. பட் இந்த இடத்துல பிரஷதி உடனே கான்ஷியஸ் ஆகி மாயை இருக்கா கொஞ்சம் பார்த்து பேசு அப்படிங்கிறதுக்காக என்னடி சொல்கிறாய் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறது அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு இன்னும் லைக் திரௌபதிக்கு இன்னொரு இடத்துலையும் சொல்கிறா, நெறிகளை கற்கும்போது மேலும் இந்த திரௌபதி இன்னொரு இடத்துல சொல்கிறா, நான் அத்தனை பேர்கிட்ட நூல் கற்றிருக்கேன், எனக்கு வந்து தோல் வல்லமை உண்டவனும் வேணும், ஸோ கதை பயிற்சியை மாற்ற சொல்லுவோம் அப்படின்னு பிரஷதி ஒரு இடத்துல கேட்குறா. இல்லை எனக்கு வந்து வில் ஆளும் வேணும், அதை தவிர்த்து எனக்கு நூல் கற்றவனும் வேணும், ஸோ தோல் வல்லமை உள்ளவனும் வேணும், அதை கதாயுதத்தில் வந்து பயங்கரமான தேர்ச்சி பெற்றவனும் வேணும், வில் யுத்தத்துலேயும் வந்து பயங்கரமான தேர்ச்சி பெற்றவனும் நூல் கற்றவனும் வேணும், இப்படிங்கிற மாதிரி பல விதமான ஆஸ்பெக்ட்ஸ் வந்து தேடிட்டு இருக்கா. ஒவ்வொரு, அதாவது நாம் நிறைய நேரங்களில் யோசிச்சு பார்ப்போம்ல, எனக்கு சின்ன வயசுலலாம், சின்ன வயசுல இல்லை, ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எனக்கும் தான் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நானும் யோசிச்சு பார்த்துருக்கேன். So it leads to like somehow ஒரு பாலியாமரி, like polyamory நோக்கி தான் போகுதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது ஆக்சுவலாக. இப்போது திரௌபதி எடுத்துக்கிட்டாலும் she has and the natural inclination to have that polyamorous thing in it அப்படிங்கிற திங் இன் ஹேர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. அதனால தான் ஒவ்வொரு ஆளுக்கும் எல்லாத்தையும் ஒரே ஆளில் கண்டடைகிறது ரொம்ப கஷ்டம். So but I won't be satisfied like if I don't have like in all the things. So will ஒருத்தங்கிட்ட, கதையுதம் ஒருத்தங்கிட்ட, நூல் கட்டுறவன் இன்னொருத்தங்கிட்ட அப்படிங்கிற மாதிரி பிரித்து சொல்கிறா. ஸோ 3 பேர்கிட்ட நான் செப்பரேட்டாக கண்டிப்பாக காதல் கொண்டே ஆகணும், இல்லை 3 பேர்கிட்டையுமே நான் ஈர்ப்பு like எனக்கான ஈர்ப்பு வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரியும் அவள் சொல்கிற மாதிரி நான் தோணும். So it's like leading to polyamory. இப்போ பாலியாமரி எந்த இடத்துல இருந்திருக்கு அப்போது? திரௌபதி புன்னகைத்தபடி நெறிகளை கற்கும் தோறும் மேலும் கற்க வேண்டியிருக்கிறது என்றாள். அவன் நெறிகற்று முழுமை கொண்டு எவரும் மண்ணில் இருக்க முடியாது, கணந்தோறும் மாறும் இவ்வுலகுக்கு ஏற்ப நெறிகள் மாற வேண்டியிருக்கின்றது என்றான். ஐயமற்ற நீதி என ஒன்றை நூல் கற்ற ஒருவர் சொல்லவே முடிவதில்லை என்றாள் திரௌபதி. ஆம் இளவரசி, அதுவே நெறிநூல்களின் இயல்பு என்றான் கல்பகன். இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. கல்பகன் தான் தருமன், அது ரொம்ப ஈஸியாகவே தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து அதை இந்த இடத்துல எனக்கு செட்டிங் வந்து பிடிக்கல. திடீர்னு ஒருத்தன் வருவானா, அவங்க கோயிலேருந்து வருவாங்களாம், அந்த அந்த அந்தணரோட வருவாங்களாம், இவன் இங்கேருந்து வந்திருக்கான், அங்கேருந்து வந்திருக்கான், இவ்வளோ இடத்துல கற்றுருக்கான் அப்படிங்கிற மாதிரி அமைச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அவன் வந்து அரசன் அரசியோட துருபதன், அதுக்கப்புறம் அந்த சக்காலத்தி அவளோட வந்து சேர்ந்து வந்து திரௌபதியோட ஒரு கான்வர்சேஷன் வச்சு it was like so I don't know if it is எப்படி சொல்கிறது, ரொம்ப செட்டாக இருக்குது, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அந்த இன்ட்ரடக்ஷன் சீன் அபவுட் தர்மர். போன சாப்டரில் அந்த அந்தனராக வந்து அர்ஜுனன் தான் பார்க்குறான் போன சாப்டரில். ஸோ அர்ஜுனன் வந்து அப்படியே பார்த்துட்டு நிற்கிறப்போ, ஒரு காமுக பார்வையை பார்த்துட்டு நிற்கிறப்போ that was like okay. But இந்த சாப்டரில் தர்மன் இன்ட்ரடியூஸ் ஆகிற இடம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் ஆனால் அந்த டிஸ்கஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே ஆரம்பிக்குது, நெறிகற்று முழுமை கொண்ட எவரும் மண்ணில் இருக்க முடியாது, கணந்தோறும் மாறும் இவ்வுலகுக்கு ஏற்ப நெறிகளும் மாற வேண்டியிருக்கின்றது.
இளவரசி, மானுடரை தொகுத்து பொதுமைப்படுத்தி அதன் வழியாகவே நீதிகளை நாம் உருவாக்குகிறோம். மானுட இயல்பையும் வாழ்க்கை தருணங்களையும் அவற்றின் பொது கூறுகளின் அடிப்படையில் தொகுத்து மையத்தை உருவகித்து அம்மையத்தை அனைவருக்குமாக வகுப்புரைப்பதன் பெயரே நீதி என்றான் கல்பகன். எல்லா நீதிகளும் பொது கூற்றுகளே. அவை மனிதன் என்கின்றன, ஆண் என்கின்றன, பெண் என்கின்றன. அன்னை என்பதில்லை, மைந்தன் என்பதில்லை, எவர் குலத்தையும் பெயரையும் சொல்வதில்லை. இது முழுக்க முழுக்க எனக்கான ஒரு நான் ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பேராகிராஃபாக தான் நான் பார்க்குறேன். எல்லா நீதிகளும் பொது கூற்றுகளே. இந்த மானுட இயல்பையும் வாழ்க்கை தருணங்களையும் அவற்றின் பொதுக்கூறின் அடிப்படையில் தொகுத்து மையத்தை உருவகித்து அம்மையத்தை அனைவருக்குமாக வகுப்புரைப்பதன் பேரே நீதி. அப்போ எவ்வளோ ஒரு ஒரு இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் மாதிரி சொல்லலாம். ஒட்டுமொத்த மானுட இயல்பும் தருணங்களையும் பொதுக்கூறுகளின் அடிப்படையில் தொகுத்து மையத்தை உருவகித்து மையத்தை அனைவருக்குமாக வகுப்புரைப்பதன் பெயர் தான் நீதி. அப்படிங்கிறப்போ the most commonly occurring, அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் மோடுன்னு ஒரு விஷயம் இருக்குது, கான்செப்ட் இருக்குது. ஒரு 10 டேட்டா பாயிண்ட் இருக்குது அப்படின்னா அந்த 10 டேட்டா பாயிண்ட்டில் எந்த ஒரு data point again and again repeat ஆகிட்டு இருக்கு அந்த மோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு the most commonly frequently occurring data point அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி the most commonly occurring மானுட இயல்பு, வாழ்க்கை தருணங்கள், அதை ஒரு அவற்றின் பொதுக்குறின் அடிப்படையில் தொகுத்து வைத்து அந்த மையத்தை வச்சு தான் முழு நீதியும் உருவாக்கப்படுது. அப்படிங்கிறப்ப இது இன்னும் நிறையா யோசிக்க வேண்டியிருக்கு. எது அந்த வாழ்க்கை இயல்பு, எந்த வாழ்க்கை தருணங்களை பற்றி பேசுகிறாங்க? அப்போது எல்லாருமே உணரக்கூடிய ஒரு இயல்புன்னு இருக்குல்ல, மானுடருக்கே உண்டான இயல்பு. ஒரு பெற்றோருக்கு பிள்ளை மீது உள்ள பாசம், பெற்றோருக்கு பிள்ளை மீது உள்ள பாசம், இல்லை வந்து ஏன்னா ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகட்டும், ஒரு அவமானமாகட்டும், ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆகட்டும், இந்த மாதிரி வெகு வெகு காமனான ரொம்ப ரொம்ப அடிப்படையிலேயே ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மானுட இயல்பு, அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட தருணங்கள், இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் அப்போ நீதி வழங்குறாங்க. அந்த நீதியும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு மெயின் க்ரக்ஸாக இருக்குது. இது இன்னும் நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு ஆக்சுவலாக இந்த இதில். ஸோ இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் வந்து, மனிதன் என்கின்றன, ஆண் என்கின்றன, பெண் என்கின்றன, அன்னை என்பதில்லை, மைந்தன் என்பதில்லை. ஸோ அவ்வளோ அப்ஜெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல் ஆக்சுவலாக. ஸோ நீதிங்கிறது it has to be like very very objective for the whole மானுட குலம். Doesn't matter if it is like role இல்லை, மைந்தன் என்பதில்லை, தாய் என்பதில்லை, தந்தை என்பதில்லை, நண்பன் என்பதில்லை, ஒட்டு மொத்தமாக இதுவும் ஒரு மனுஷன், இந்த மனுஷனுக்கு எது நீதி அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அப்ஜெக்டிவ், அவ்வளோ ஒரு 36,000 ஃபீட் வியூலேருந்து பார்க்குது மனுஷங்க குலத்தையே.
கண்ட்ரி இது இல்லை, ரேஸ் இது இல்லை, ரிலிஜன் இது இல்லை, எதுவாக இருந்தாலும் மனுஷன், அவ்வளோதான். ஸோ அப்படி ஒரு நீதி தான் அவ்வளோ அப்ஜெக்டிவாக, அவ்வளோ ஒரு எலிவேட்டட் ஸ்டேட்டில் தான் அந்த நீதி இருக்குது. அப்போ எவ்வளோ அப்ஜெக்டிவாக இருக்கணும், ரைட்? ஆனால் பின்னாடி அரசன் வழங்கக்கூடிய நீதியில் பயங்கர சப்ஜெக்டிவான ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பியூட்டிஃபுல்லான டிஸ்கஷன் ஆக்சுவலாக. எனவே நெறிவகுக்கும் முனிவனின் பணியும் நீதி வழங்கும் அரசனின் பணியும் முற்றிலும் எதிரெதிரானவை இளவரசி. ஒவ்வொரு வகுக்கப்பட்ட நீதியில் இருந்தும் பல்லாயிரம் விலக்குகள், பிறழ்வுகள், கழிவுகள் வழியாக ஒவ்வொரு தனி மனிதருக்கும் உரிய தனி நீதியை கண்டடைதலே அரசனின் கடமை. நெறி வகுப்பாளன் கடந்து வந்த தொலைவை முழுக்க நேரெதிராக திரும்பிச் செல்லும் பயணம் அது. ஒவ்வொரு தனி வழக்கிலும் அது நிகழ்ந்தாக வேண்டும். அவ்விரு பயணங்களும் முற்றிலும் நிகர் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது ஓயாத பெருஞ்செயல்பாடு. இந்த இடத்துல தான் I think the most important thing for any judge, அதாவது இந்த பேராகிராஃபை அப்படியே எடுத்து எல்லா ஜட்ஜுக்கும், that is like I haven't interacted with, I haven't seen any judge to be very frank, but ஆனால் எவ்வளோ சப்ஜெக்டிவாகவும் இருக்கணும் ஒரு ஜட்ஜுங்கிறவன். அப்போது கோர்ட்டில் இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பஞ்சாயத்தில் நீதி வழங்குற ஒரு ஆளாக இருக்கட்டும், ஏன் கார்பரேட்டில் ஒரு டெசிஷன் எடுக்கிறவனாகட்டும், எவ்வளோ சப்ஜெக்டிவாக இருக்கணும். அப்போது நீதின்னு ஒன்று இருக்குது, அவ்வளோ நீதிங்கிறது அவ்வளோ உயரத்துக்கு போய் ஒரு ரூல் புக் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கு. அந்த ரூல் புக்லேருந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து எவ்வளோ சப்ஜெக்டிவாக மாற முடியுமோ, எவ்வளோ சப்ஜெக்டிவாக ஒரு விஷயத்தை அணுக முடியுமோ அவ்வளோ சப்ஜெக்டிவாக ஒரு விஷயத்தை அணுகி சம்மந்தப்பட்ட நபருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை புரிஞ்சுக்கிட்டு அவனுடைய பெர்ஸ்பெக்டிவை எடுத்துக்கிட்டு சப்ஜெக்டிவாக தான் நீதி வழங்க முடியும் அப்படிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட் டைரக்ஷன். இவர் சொல்கிற மாதிரி ஏன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் பயணப்படக்கூடிய ஒரு பார்வைகள் ரெண்டுமே, ரைட்? அப்போது ஒரு அரசன் அந்த இடத்துல அரசன், இந்த இடத்துல வந்து யார் நீதி வழங்குறாங்களோ அவங்களுக்கு கூட பொருந்தும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப முக்கியமான பேராவை நான் இந்த பேராவை பார்த்தேன் ஆக்சுவலாக. ஸோ திரௌபதியே வந்து ஆச்சரியப்பட்டுறா, இந்த மாதிரி எனக்கு யாரும் நீதியை சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கொஞ்சம் யோசிக்கிறவனுக்கே, கொஞ்சம் புத்திசாலிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக எடுபடும். இப்போ என்ன திரௌபதி அவ்வளோ மக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக, ரைட்? அப்போது எவ்வளோ அப்ஜெக்டிவ்லேருந்து சப்ஜெக்டிவ் போகிறோம் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு க்ரக்ஸ் இதுலேருந்து நான் எடுத்துக்கிட்டது. மானுடர் காம குரோத மோகங்களால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அக்காம குரோத மோகங்கள் கொண்ட நாம் அரியணை அமர்ந்து நீதி வழங்க முற்படுகையில் ஒவ்வொரு குற்றத்தையும் அவ்வடிப்படை இச்சைகளை கொண்டே புரிந்து கொள்ள வேண்டும். மாறாத நீதி என்பது கருணையற்றது.
நீதிங்கிறது கருணையற்றது. அப்போது எவ்வளோ கராரான ஸ்டேட்மெண்ட்டு. அன்பின் விளைவாக மெல்ல கூர்மழுங்கும் நீதியையே மானுடம் கோரி நிற்கிறது. அதன் அன்பின் பொருட்டு எங்கே எவ்வண்ணம் நீதியை சமரசம் செய்து கொள்ளலாம் என்பதை அரசன் அறிந்தாக வேண்டியது அப்படின்னு தர்மர் ஒரு இடத்துல சொல்லி, கல்பகன் அலைஸ் தர்மர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த லைன் ரொம்ப மாறாத நீதி என்பது கருணையற்றது. It's so true. I think that's why sometimes the law fails, right? ஒரு மிகப்பெரிய குற்றச்செயல் புரிந்த, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேபிஸ்ட் ஆகட்டும், ஒரு டெரரிஸ்ட் ஆகட்டும், பல பேர் கொன்னவனை வேறு வழி இல்லாமல் நாம் வந்து கொல்றோம், ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து கொல்றான் அப்படின்னா அந்த சாதாரண மனுஷனுக்கு எதிராகவும் நீதி நிற்கும். ஏன்னா நீதிங்கிறது அவ்வளோ ஹைட்டுக்கு போயிட்டு ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக அவன் எவ்வளோ பேரை கொண்டு வந்தாலும் அந்த கொன்னவனை நீ கொன்னதே ஒரு மிகப்பெரிய பாவம் தான், அதனால் நீ தண்டனை அனுபவிச்சேன்னு நீயும் சொல்லு. அவ்வளோ ஹைட்லேருந்து அந்த நீதி பேசுது, அவ்வளோ கருணையற்றது அந்த நீதி. ஆனால் சப்ஜெக்டிவாக யோசித்து பார்க்கும்பொழுது ஒருத்தன் இவ்வளோ விஷயம் செஞ்சுருக்கான், இவ்வளோ விஷயத்தை செஞ்சவன் மேலே இவ்வளோ கொலைகளையும் இவ்வளோ கற்பழிப்பு விஷயங்களையும் பண்ணவன் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு ஆள் சொசைட்டிக்கு, அந்த ஆளை நான் கொலை பண்ணுறேன்னு இன்னொரு நல்லவன் ஒரு முடிவெடுக்கிறான் அப்படின்னா, ஸோ நல்லவன் கெட்டவன் கூட சப்ஜெக்டிவ் தான். But what I'm saying is like இன்னொரு தேர்ட் பார்ட்டி இந்த கொடுஞ்செயல்காரனை வந்து தண்டிக்கணும் முடிவெடுத்து அவன் ஒரு தண்டனை வழங்குறான் அப்படின்னா அந்த தண்டனையை புரிஞ்சுக்கிறது மூலமாக மட்டும்தான் நீதி வந்து நிலைநாட்ட முடியும். அங்கே தான் அரசனோட பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை ஒரு ஜட்ஜோட subjective point of view வருது. அந்த ஜட்ஜோ அரசனோ கொடுக்கக்கூடிய அந்த பேஸே வந்து காம குரோத மோகங்கள் அப்படிங்கிறது தான் பேஸ் அப்படிங்கிற மாதிரி. அந்த காம குரோத மோகத்தை புரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் அந்த நீதியை வழங்க முடியும். இப்போ நான் சொன்ன கேஸ்லேயே எக்ஸாம்பிளே கூட எடுத்துக்கிட்டாலும் எது வந்து it will give some relaxation to the guy who kills the rapist or like terrorist அப்படின்னா ஒரு குரோதம் கூட வச்சுக்கலாம், ரைட்? குரோதத்தின் அடிப்படையில் ஒரு பயங்கரமான ஒரு வெக்ஸ் டிப்ரெஸ் ஸ்டேட்டுக்கு போகிற ஒரு சாதாரண மனுஷன் இந்த கொடுஞ்செயல்காரனை வந்து தன்னுடைய கையாலே கொல்றான் அப்படின்னா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காமக்ரோத மோகங்களில் இந்த மூணு விஷயங்களில் எது வந்து பிரதானமாக இருக்குது அப்படின்னு குரோதம் கூட வச்சுக்கலாம் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் மீது மிகவும் வன்மம் கொண்ட இன்னொரு சாதாரண ஒரு ஆள், ரைட்? அப்படி தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாயிண்ட் இந்த லாஸ்ட் பேரை இன்னும் கொஞ்சம் நிறைய யோசிச்சு பார்க்கணும் தான் நினைக்கிறேன். மானுடர் காம குரோத குணங்களால் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அக்காம குரோத மோகங்களால் கொண்ட நாம் அரியணை அமர்ந்து அமர்ந்து நீதி வழங்க முற்படுகையில் ஒவ்வொரு குற்றத்தையும் அவ்வடிப்படை இச்சைகளை கொண்டே புரிந்து கொள்ள வேண்டும். மாறாத நீதி என்பது கருணையற்றது. அன்பின் விளைவாக மெல்ல கூர்மழுங்கும் நீதியே மானுடனும் கோரி நிற்கிறது. நீதியையே மானுடம் கோரி நிற்கிறது. ஸோ அப்போ அன்பின் பொருட்டு தான் பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ அந்த அன்பின் பொருட்டு பண்ணணும்னா நான் சொன்ன கேஸில் கண்டிப்பாக இந்த the guy who takes the right action by killing the rapist or terrorist, we have to show affection to him that you have done a really good thing to the society, so I won't like give you any punishment அப்படிங்கிறதான் அந்த அன்பின் பொருட்டு தான் வரணும். ரைட்? ஸோ நான் வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டேன் நினைக்கிறேன் அப்போ. ரைட்? எஸ், ஆமாம், கரெக்ட். அப்போ அந்த அன்பின் பொருட்டு பண்ணணும் அப்படின்னா what I'm thinking is like அதுக்கு தான் அடுத்த லைன்லேயே சூப்பராக துருபதன் கேட்குறாரு. அப்போ எல்லாமே ரொம்ப சப்ஜெக்டிவாக மாறிடுமே, எல்லாமே அன்பின் பொருட்டு மாறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அன்பின் பொருட்டு பண்ணும்பொழுது எல்லாமே ரொம்ப ரொம்ப தன்னுடைய அன்புக்கு ஏற்றாப்புல ரொம்ப ரொம்ப சப்ஜெக்டிவாக மாட்டோம். அப்போ அவ்வளோ சப்ஜெக்டிவாகவும் இருக்கக்கூடாது. ரைட்? ஸோ நீதி நூல் சொல்கிறதுக்கும் இந்த சப்ஜெக்டிவான அன்பு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கும் ரெண்டும் it has to meet at a point அப்படிங்கிறது தான் ஒரு பேலன்ஸ்டான டெசிஷன் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு லெசனே இந்த சாப்டரில் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். முந்தின பேரால வந்து அவ்விரு பயணங்களும் முற்றிலும் நிகர் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்ல. ஏன்னோ லைக் ஒரு அரசன் ஒரு தனி மனிதன் எடுக்கக்கூடிய அன்பின் வழியான அந்த சப்ஜெக்டிவ் டெசிஷன் ஆகட்டும், நீதி நூல் சொல்கிற மிகப்பெரிய அப்ஜெக்டிவ் டெசிஷன் ஆகட்டும், it has to both meet at a particular point. நிகர் செய்யப்பட்டு விட்டு அந்த ரெண்டு பயணமும் வந்து நிகர் செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதில். அப்போ மட்டும்தான் அது ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டான டெசிஷனாக இருக்கும். இல்லைன்னா டூ சப்ஜெக்டிவாக ரொம்ப ரொம்ப அன்பின் வழியாக மட்டுமே ரொம்ப உருகி எடுக்கப்பட்ட டிஸ்கஷனாக இருக்கும். அதுவும் it's not good. ரொம்ப நீதியை அவ்வளோ அப்ஜெக்டிவாக கொடுத்தாலும் it is like so கருணையற்ற ஒரு டெசிஷனாக இருக்கும். So that is also not good. So how to like have that balance decision by equally like ஒரு ஈக்குவல் ட்ராவல் இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துலேருந்து தேவைப்படுது. So that's like major crux of this chapter. So இது மாதிரி அடுத்து பீமன் வருவான் நினைக்கிறேன். அடுத்து நகுலன் சகாதேவனும் வந்து தான் ஆகணும். அவங்களுக்கு எப்படி நகுலன் சகாதேவன் பற்றி பெருசாக பேசப்படுறதே இல்லை, ரைட்? ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு சைடு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. இப்போ திரௌபதி எப்படி நகுலன் சகாதேவன்ட்டையும் ஈர்ப்பு கொள்றா, எப்படி அவங்களையும் ஒரு சின்ன கடைக்கண் பார்வையை செலுத்துறா அப்படிங்கிறத நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Let's see. டெஃபினட்டாக பீமனை பார்த்தவொடனே விழுந்துருவான்னு நினைக்கிறேன் திரௌபதி. அப்படி தான் இருக்குது விஷயம். So let's see how it goes.